அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுக்கும் துருக்கிக்கும் சேர்ந்தா போல இந்தியா சரியான சவுக்கடியை கொடுத்துருக்குது நண்பர்களே. தேவையில்லாம வழிய வந்து வாங்கி கட்டிட்டு போயிருக்குது ரெண்டு நாடுகளுமே. இது மட்டும் இல்ல, நமக்கு ட்ரம்ப் கிளப்பிய அடுத்த ஒரு பரபரப்பான ஒரு விஷயமும் இருக்குது. இந்தியா தொடர்பான செய்தி இது. இந்த விஷயமெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க, அதுக்கப்புறம் பெல் ஐக்கனை தட்டுங்க, பக்கத்துலேயே இருக்கிற ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நாம் போடுகிற செய்திகள் எல்லாம் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். நீங்களும் அப்டேட்டாக இருக்க முடியும் நண்பர்களே. சரி, இந்தியா எதற்காக பாகிஸ்தானையும் துருக்கியும் சேர்ந்தா போல சவுக்கு எடுத்து சாத்தி இருக்குது? அதை கண்டு உலக நாடுகள் பலவும் ஆச்சரியத்துல புருவத்தை உயர்த்தினதோடு இல்லாம கைதட்டி ஆமோதிக்கவும் செய்திருக்கிறாங்க. என்ன நடந்தது பார்க்கலாம் நண்பர்களே, வீடியோவுக்கு போகலாம். நண்பர்களே, தற்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையுடைய ஜெனரல் அசம்பிளி இருக்குது இல்லையா, அதனுடைய 80வது மீட்டிங் நடந்து வருது. இந்த 80வது ஆண்டு மீட்டிங்ல ஒவ்வொரு நாட்டு தலைவரும் வந்து அங்க உரையாற்றி வர்றாங்க. அந்த வகையில துருக்கியுடைய எர்டோகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வழக்கம் போல அங்க வந்து நின்றுகிட்டு தேவையில்லாம வலிய காஷ்மீர் பிரச்சனையை இழுத்து தெருவில் விட பார்த்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, தெற்காசியால நாம் வந்து அமைதியை தான் விரும்புகிறோம். அப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எழுந்த பிரச்சனையில இப்பொழுது ஒரு சீஸ்ஃபயர் ஏற்பட்டு, அதாவது போர் நிறுத்தம் ஏற்பட்டு இப்பொழுது அங்க அமைதி திரும்பி இருக்கிறத நாம வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த மனுஷன் அதோட நிறுத்தி இருந்தாருன்னா மரியாதை. ஆனா அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, காஷ்மீர் பிரச்சனை தான் இந்த பிராந்தியத்திலேயே மிகப்பெரிய எல்லை பிரச்சனையாக இருக்குது. அதை வந்து ஐக்கிய நாடுகள் சபையுடைய பழைய தீர்மானங்களின் அடிப்படையில் அதற்கு ஒரு தீர்வு காண வேணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இந்த விஷயம் வந்து இந்தியாவை பயங்கர கடுப்பேத்தி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இந்தியாவுடைய ரியாக்ஷன்ல இருந்து தெளிவாக தெரியுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, 1974 நம்ம ஷிம்லா அக்ரிமெண்ட் போட்டோம் இல்லையா, அந்த ஷிம்லா அக்ரிமெண்ட்ல என்ன தெளிவாக இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டிருக்குதுன்னா, இனிமேல் காஷ்மீர் பிரச்சனை தொடர்பாகவும் இந்திய பாகிஸ்தான் பிரச்சனைகள் தொடர்பாகவும் எந்த விதமான தேர்டு பார்ட்டிக்கும் நாம் இடமளிக்க மாட்டோம். எதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள நம்ம பேசி தீர்த்துக்குவோம். அது வாக்கியா தகராறு, வரப்பு தகராறு, எதா இருந்தாலும் நமக்குள்ள பேசி தீர்த்துக்குவோம் அப்படின்னா ஷிம்லா அக்ரிமெண்ட் சொல்லுது. ஆனா அதை எப்பொழுதுமே பொருட்படுத்தாம சில நாடுகள், குறிப்பாக துருக்கி, பாகிஸ்தான், மலேசியா போன்ற இஸ்லாமிய நாடுகள் இந்த விவகாரத்தில் மீண்டும் மீண்டும் மூக்க நுழைச்சு ஐக்கிய நாடுகள் சபை தலையிடணும், ஐக்கிய நாடுகள் சபை தலையிடணும் அப்படிங்கிறத வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி மலேசியால அந்த நாட்டு பிரதமராக மகத்தீர் முகமது இருந்தார் இல்லையா, அப்பொழுதுதான் அவரும் வந்து இதே மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையில பேசி இந்தியாட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. அவர் பேசியதற்கு எதிராக இந்தியா திருப்பி அடிச்சதுனால, வர்த்தக ரீதியில இந்தியா திருப்பி அடிச்சது, அதை தாங்க முடியாம அந்த நாட்டு அரசே கவிழ்ந்தது. அவரை தூக்கி எறிஞ்சாங்க மக்கள். அதற்கு பிறகு வேற பிரதமர் அங்க வந்ததை நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு மலேசியா இந்த விவகாரத்துல தலையிடுறதே இல்லை. நமக்கு ஏன் சாமி வம்பு, நாங்களே ஒதுங்கி இருந்துக்கிறோம் அப்படின்னு ஒதுங்கி இருந்துக்குது மலேசியா. ஆனா துருக்கியோ அப்படி இல்லை. ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தான் பேச்சை கேட்டுக்கிட்டு துருக்கி இப்படித்தான் ஐக்கிய நாடுகள் சபையில வந்து நின்றுக்கிட்டு டங்கனக்கா டங்கனக்கான்னு கரகத்தை தூக்கிக்கிட்டு காஷ்மீர் காஷ்மீர்னு ஆடுறத வழக்கமாகவே வச்சிருக்குது. அந்த வரிசையில தான் துருக்கியுடைய அதிபர் எர்டோகன் இந்த வருஷமும் பேசினாரு. அவருடைய பேச்சுக்கு உடனடியாக இந்தியாவிடமிருந்து எதிர்ப்பு கிளம்பியது. இந்தியா இதற்கு தெளிவாகவே பதில் சொல்லியிருக்குது. காஷ்மீர் விவகாரம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயானது. இதுல எந்த தேர்டு பார்ட்டிக்கும் வேலை இல்லை, நாங்க அனுமதிக்க மாட்டோம், எதா இருந்தாலும் எங்களுக்குள்ள நாங்க பேசி தீர்த்துக்குவோம், இதுல துருக்கியெல்லாம் தலையிட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிருச்சு. இதற்கு முன்பு சென்ற ஆண்டு துருக்கி இதே மாதிரி பிரச்சனையை எழுப்பின போது இந்தியா தெளிவாகவே என்ன சொல்லுச்சுன்னா, நீங்க எங்க காஷ்மீர் பிரச்சனையை சொல்றதுக்கு முன்னாடி உங்க பக்கம் திரும்பி பாருங்க, நீங்க போய் கிரீஸு கிட்ட பிரச்சனை பண்றீங்கல்ல, அவங்களுடைய கடல் பரப்பையெல்லாம் உங்களுதுன்னு சொல்றீங்கல்ல, அவங்களுடைய லேண்டை நீங்க ஆக்கியபை பண்ணி வச்சிருக்கிறீங்கல்ல, அதை பற்றியெல்லாம் முதல்ல பேசுவோமா, அதை தீர்த்துட்டு அப்புறம் காஷ்மீர் விவகாரத்துக்கு வருவோம் அப்படின்னு இந்தியா சொன்னபோது எர்டோகனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. சில மாதங்கள் அமைதியாக இருந்தது துருக்கி. இந்த முறையும் இந்தியாவுடைய சார்பாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இனிமேல் தான் பேசவிருக்கிறார் நண்பர்களே. அவர் ஐக்கிய நாடுகள் சபையில பேசும்போது அவர் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு பதிலாக அவர் தான் இந்த வருஷம் அங்க அட்டன் பண்றாரு. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த வருஷம் அட்டன் பண்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் பேசும்போது துருக்கிக்கு மீண்டும் ஒரு சவுக்கடி செருப்படி இருக்குது அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. இது ஒன்று. அடுத்த அடி யாருக்கு விழுந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான். ஐக்கிய நாடுகள் சபையில் நடந்த விஷயம்தான் இதுவுமே. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையுடைய மனித உரிமை கவுன்சில் இருக்குது இல்லையா, ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில், அந்த UNHRCயில் நடந்த ஒரு மீட்டிங்ல பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் மனித உரிமை மீறல்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை எழுப்புச்சு. அதற்கு பதிலளித்த இந்தியாவுடைய ஐக்கிய நாடுகள் சபை ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொன்னார்னா, யார் யார் தான் என்னத்தை பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையாப்பா, அவங்க நாட்டு மக்கள் மேல அவங்களே ஏரோப்ளேனை கொண்டு போய் பாம்பு போடுறாங்க, அப்படி ஆளுகளாம் வந்துருச்சு எங்களை பற்றி பேசுறதுக்கு. நீங்கள் எங்ககிட்ட இருக்கிற காஷ்மீரையெல்லாம் நீங்கள் கைப்பற்றணும் அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்தியாவுடைய நிலம் காஷ்மீர் நிலத்தை கிட்டத்தட்ட 40% நீங்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறீங்க இல்லையா, அதை நீ காலி பண்ணிட்டு வா, அப்புறம் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி இந்தியா சரியான சவுக்கடி ஒன்று கொடுத்துருக்குது. ரைட்டு, இந்தியா சொன்னதில் ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நாட்டு மக்களின் மீது அவங்களே பிளெயினை கொண்டு போய் பாம்பு போட்டாங்க அப்படின்னு. அது என்னன்னா, 2 நாட்களுக்கு முன்பு கைபர் பக்குன்த்வா அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது மக்களே, இங்கே வந்து காஷ்மீர் பகுதியில். அது வந்து நியாயமாக இந்தியாவுக்கு சேர வேண்டிய பகுதி, இந்தியாவுடைய காஷ்மீரின் ஒரு அங்கமான ஒரு பகுதி. அதை வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது. அந்த கைபர் பக்குன்த்வால மக்கள் வந்து பயங்கரமான போராட்டம் அந்த பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக, இராணுவத்துக்கு எதிராக. அந்த கைபர் பக்குன்த்வாலாம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு செக்யூரிட்டி இல்லாத ஸ்டேட் அப்படிங்கிறாங்க. அங்க வந்து பாகிஸ்தானுடைய அரசாங்கமே வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. லோக்கல் ட்ரைப்ஸ் தான் அங்கே வாழ்றாங்க. அந்த இண்டிஜினஸ் ட்ரைப்ஸுடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் அந்த மாநிலம் முழுவதுமே இருக்குது. அவங்கள மீறி பாகிஸ்தான் அதிகாரிகள் உள்ள போகக்கூட முடியாதான், இராணுவமே உள்ள எதுவும் செயல்பட முடியாதான். அங்கேயும் வந்து இப்பொழுது தனிநாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கை எழுந்திருக்குது நண்பர்களே. அதுல ஒரு சாரார் நாங்க இந்தியாவோடு சேர விரும்புகிறோம் அப்படின்னும், ஒரு சாரார் எங்களுக்கு முதல்ல பாகிஸ்தானிடமிருந்து விடுதலை வேணும், அதுக்கப்புறம் நாங்க வந்து தனிநாடா இந்தியாவோட சேர்றதான் நாங்க முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி அங்க துப்பாக்கி ஏந்திய போராட்டம் தொடர்ந்து நடந்து வருது. அந்த பகுதிக்குள்ள தன்னுடைய இராணுவத்தையே அனுப்ப முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால பாகிஸ்தான் 2 தினங்களுக்கு முன்பு தன்னுடைய இராணுவ விமானத்தை கொண்டு அந்த பகுதியில் சில இடங்களின் மீது பாம் போட்டது நண்பர்களே. அதில் 34க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியானது. அதில் பலரும் குழந்தைகள். இந்த விஷயம் வந்து அந்த பகுதியில் கைபர் பக்குன்த்வால பயங்கரமான ஒரு கிளர்ச்சியை தூண்டிவிட்டு இருக்குது. பயங்கர கோபத்தில் அந்த மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால ஐக்கிய நாடுகள் சபையுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இந்தியா பேசும்போது இந்த விவகாரத்தை ஹைலைட் பண்ணி அந்த மக்களுக்கு நாங்க ஆதரவாக நிற்போம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தும்படியாக பேசியிருக்குது. இந்தியா வந்து இந்த கைபர் பக்குன்த்வா விஷயத்தை கையில் எடுக்கும் அப்படின்னு துளி கூட பாகிஸ்தான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அதனால பாகிஸ்தான் இப்பொழுது வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கிற இடம் தெரியாம ஐக்கிய நாடுகள் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிற செய்தி நம் காதுகளுக்கு எட்டுது.
இந்த இரண்டுமே இந்தியாவுக்கு எதிராக ஒரு நாடு ஐக்கிய நாடுகள் சபையில பேசியதற்காக இந்தியா கொடுத்த சவுக்கடி. மூன்றாவது விவகாரம் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் சபையுடைய ஜெனரல் அசம்பிளியில பேசிய விவகாரம். நேற்றைய தினம் ட்ரம்ப் வந்து ஐக்கிய நாடுகள் சபையுடைய 80th session நடக்குதுன்னு சொன்ன இல்லையா, அந்த செஷன்ல அமெரிக்காவின் சார்பாக அவர் உரையாற்றினார். அப்படி அவர் உரையாற்றிய போது அவர் மீண்டும் இரண்டு விஷயங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணாரு. ஒன்று, ரஷ்ய யுக்ரைன் போரை இன்டைரக்டாக ஃபண்டிங் பண்றதே இந்தியாவும் சீனாவும் தான். ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனால ரஷ்யாவுடைய போரை நாம ஃபண்டிங் பண்றோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை அவர் ஐக்கிய நாடுகள் சபையில சொல்லியிருக்காரு. மனுஷன் இந்தியா China சொன்னதோட கூட நிறுத்தல. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, நேட்டோ நாடுகளும் ரஷ்யா கிட்ட இருந்து கேஸ் வாங்குறாங்க, அவங்க வந்து எரிபொருள் அங்கிருந்தா வாங்குறாங்க, அதை வாங்கி கொள்வதை குறைத்து கொள்ள வேணும், அவங்களும் ஒரு வகையில காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் சொன்ன மனுஷன் அமெரிக்காவும் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குது, கேஸ் வாங்குது, யுரேனியம் வாங்குது அப்படின்னும் ரஷ்யாவுடைய விமானங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸை அமெரிக்கா ஏற்றுமதி செய்யுது அப்படிங்கிறதையும் சொல்லாம தவிர்த்திருக்கிறார். தான் ரொம்ப புத்திசாலி, யாருக்கும் ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற நினப்பு ட்ரம்ப்புக்கு. இது ஒரு விவகாரத்தை அவர் பேசினது. இரண்டாவதாக அவர் எதை கிளப்பி இருக்கிறாரு அப்படின்னாக்க, தான் பதவியேற்று 7 மாதம் தான் ஆகுது, இந்த 7 மாதங்கள்ல 7 சர்வதேச போர்களை நான் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை சொன்னாரு. அந்த லிஸ்டில் இந்தியா பாகிஸ்தான் போரையும் தான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு. இது வந்து அவருடைய 50 அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 50வது முறையாக இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. இதற்கு இந்தியா என்ன பதிலளிக்க போகுது அப்படின்னு உலகமே ஆர்வமாக காத்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இந்த முறை அங்க ஐக்கிய நாடுகள் சபைக்கு போகல. அவருக்கு பதிலாக அங்க இந்தியாவின் சார்பாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் பேசவிருக்கிறாரு. அவர் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப்புக்கு எப்படி பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உலகமே ஆர்வமாக காத்திருக்குது. நாமும் தான். அந்த ஆர்வம் உங்களுக்கு இருக்குதா? இந்தியா ட்ரம்ப்பை திருப்பி அடிக்குமா அடிக்காதா? உங்களுடைய கருத்து என்ன நண்பர்களே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, அப்படியே ஒரு ஷேரும் பண்ணுங்க. உங்களுடைய லைக்கும் ஷேரும் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக வருது நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.